எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூண்டு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து வீடியோ போட்டு வரோம். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இப்போ அரிசி மாவு வந்து ரெண்டு கிலோ எடுத்திருக்கு. அமுல் பட்ரு நானூறு கிராம் ரெண்டு கிலோவுக்கு எடுத்துக்கலாம். அமுல் பட்டர் இல்லாதவங்க டால்டா கூட போட்டுக்கலாம். நாங்கள் அம் அமுல் பட்டர் எடுத்துருக்கோம். அது நெக்ஸ்ட்டு உப்பு வந்து நாற்பது கிராம் போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு இருபது கிராமு, ரெண்டு கிலோவுக்கு நாற்பது கிராம் உப்பு போடணும். அவ்வளோதான். இந்த மூணு ஐட்டத்தை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பூண்டு அரை கிலோ இதுக்கு தோல் எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்து நம்ம மிக்சியில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அதிகமாகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு வந்து நம்ம நார்மல் அரிசி மாவு தான் நம்ம போட்டிருக்கோம். முறுக்கு மாவு இருக்கிறவங்களும் முறுக்கு மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையும் போது நமக்கு இந்த மாதிரி இப்போ அந்த பசையோடு வரும். அந்த பசை இருக்கும்போது அமுக்கிறது நல்லா வசதியாக இருக்கும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக பாருங்கள், அந்த பதத்தில் இருந்தால் போதுமானது. இப்போ வந்து நம்ம முறுக்கச்சி எடுத்துக்கலாம். நம்ம கையில் முறுக்கச்சி எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆறு முறுக்குள்ள அச்சியை நம்ம எடுத்து போட்டு நம்ம சுற்ற போகிறோம். இது வந்து எல்லா முறுக்கோட வெரைட்டிஸு, முறுக்கோட வெரைட்டிஸோட அச்சு நம்ம காட்டுறோம். ஒவ்வொரு முறுக்கும் ஒரு ஒரு அச்சு. சரி, நம்ம இப்போ முறுக்கு சுற்றிடலாம். இவ்வளோ போட்டாச்சு. மாவு போட்டு நம்ம சுற்றிடலாம்.
அட்டன் டைம் ஒரு ஆறு முறுக்கு ரெடி ஆயிரும். அதில் பாருங்கள், இந்த மாதிரி மூணு ரவுண்டு சுற்றினா போதும். ஒன்று ரெண்டு மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டு இல்லை நாலு ரவுண்டு சுற்றி இந்த மாதிரி இடத்துல நமக்கு இந்த மாதிரி முறுக்கு அச்சு இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி போடுறோம். நீங்கள் வீட்டுங்களில் இந்த சிங்கிள் இருக்குதுல்ல, அதில் கூட நம்ம போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து அச்சு இருக்கிறதுனால நாங்கள் அச்சில் இந்த மாதிரி ரெடி பண்ணிடுறோம். நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். மறுபடியும் அது நல்லா டேஸ்ட்டும் நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் அது சாப்பிடும்போது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுங்களில் இருக்கிற முறுக்கச்சு வந்து டபுளாக வரும், இல்லை மூணு சைடாக கூட வரும். அதில் கூட வச்சு நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சிக்கலாம். முறுக்குங்க வெரைட்டிஸு நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அது ஒவ்வொன்றா நம்ம வீடியோவாக போட்டு பண்ணலாம். எல்லா மாவும் அதே மாதிரி முறுக்கு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஆயிலும் நம்ம போட்டு ஏற்றி வச்சுருக்கு. ஃபஸ்ட் நம்ம முறுக்கு பூரா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு. நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டு வரோம் நண்பர்களே, நீங்களும் பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி முறுக்கு ஸ்வீட்ஸு எல்லாத்துக்கும் நாங்கள் போட்டு வரோம். நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வெரைட்டிஸும் நாங்கள் வந்து வீடியோவில் போட்டு வந்துகிட்டே இருக்கோம். பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு சுற்றி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போடலாம். ஆயிலில் போடும்போது நமக்கு வந்து நல்லா முறுக்கு எப்போவுமே சூடு இருக்கணும். சூடு கம்மியில் போட்டுறக்கூடாது. சூடு கம்மியில் போட்டோம்னா பிரிஞ்சிடும் நமக்கு. தண்ணி அடிச்சோன்னா சட சடன்னு சவுண்டு வரணும். இப்போ போட்டுடலாம் பாருங்கள். அது போட்டோடனே பாருங்கள், இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு சூடு இருந்தால் மட்டும்தான் அது பிரியாமல் இருக்கும்.
இல்லைன்னா பிரிஞ்சிடும். இது போட்டு முடித்தோடனே மீடியமான ஸ்டீம் வச்சு நம்ம வேக வைக்கணும். ஏன்னா இது ஒயிட் கலர் வர்றதுனால அதிகமாக சூடு வச்சா நமக்கு கலர் வந்துடும். அதனால் மீடியமாக சூடு வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக சூடு வச்சு பாருங்கள், வெந்துனே இருக்குது. ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் சூடு இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமான சூடு இருந்தால் நம்ம முறுக்கு கலர் வந்துடும். கலர் நமக்கு வரக்கூடாது. இன்னொன்று நல்லா புல்ல வேகவும் வெந்துடும். அதிகமாக சூடு இருக்கும்போது மேலே மட்டும் வேகும், உள்ளே வேகாது. மீடியமாக வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரே பண்ணிடலாம். பாருங்கள், பிரியாமல் நல்லா இந்த ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம இது வேக்காடை எப்படி பார்க்குறதுன்னா, நம்ம வெந்துக்கினே அந்த முறை சுத்தமாக அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு பாதி வேக்காடு கிட்ட வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். சில நண்பர்கள் நல்லா புல் வீடியோ போடுங்க, கட் பண்ணி கட் பண்ணி போடாங்கன்னு. அதனால் இது கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், அது எப்படி வேகுது என்னன்ட்டு எல்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் போட்டிருக்கோம். இதில் ஓமம் சீரகம் இது எதுவுமே போட கிடையாது. வெறும் பூண்டு தண்ணி மட்டும்தான். பூண்டு தண்ணி உப்பு இது ரெண்டு மட்டும்தான் நம்ம போட்டு இந்த முறுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதுவே சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. நுரை அடங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். அதே மாதிரி கலரும் ஆகணும் பாருங்கள், ப்யூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. அதுதான் அந்த மீடியமான ஸ்டீமு. ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறையும் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்போ அல்ற ஸ்டேஜ் வந்துடுச்சு பாருங்கள். ஏன் அப்படி பேட்டி விட்றோம்னா, ஒன்று போல் எல்லா பக்கமும் வேகணும் நமக்கு. இல்லைன்னா அது அப்படியே ஒன் சைடு மட்டும் வேகும், ஒன் சைடு வேகாமல் போயிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மரம் சுத்தமாக உட்காந்துருச்சு பாருங்கள்.
நம்ம இப்போ அள்ளிடலாம். அள்ளிடுற ஸ்டேஜ் வந்துடுச்சு. எடுத்து நம்ம டோரால் போட்டுருவோம். சுத்தமாக முறை அடிஞ்சிச்சு பாருங்கள். முறை முறுக்கு பாருங்கள், அப்படியே உள்ளே போய் உக்காந்துச்சு. இப்போ அள்ளிடலாம். பாருங்கள், முறுக்கு எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், பியூர் ஒயிட்டாக. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் முறுக்கு வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் போட்டுகிட்டே வரலாம். நீங்களும் பார்த்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வீடியோ போட்டு வரலாம். பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். சரி, நன்றி, வணக்கம்.